அது அழகான ஊர். அது மது வசிக்கும் ஊர். அவளுக்கு தன் ஊரை ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும்? எல்லாரும் கேட்டாங்க. எனக்கு பிடிக்கும் பா. மது அப்படித்தான் சொல்லுவாள். எதுக்கு பிடிக்கும்? அது மதுவுக்கே தெரியாது. மதுவுக்கு குயில் பிடிக்கும். மயில் பிடிக்கும். தவிட்டு குருவி பிடிக்கும். சிட்டுக்குருவி பிடிக்கும். அக்கா குருவி பிடிக்கும். காக்கா பிடிக்கும். மைனா பிடிக்கும். மஞ்சள் சிட்டு பிடிக்கும். நீர்க்காகம் பிடிக்கும். மீன் கொத்தி பிடிக்கும். மரம் கொத்தி பிடிக்கும். ஒவ்வொன்னும் பிடிக்கும். ஒன்னு தெரியுமா? மதுவுக்கு பாம்பு கூட பிடிக்கும். அத்தனையும் அந்த ஊரில் இருந்தது. அதான் மதுவுக்கு ஊரே பிடிச்சி இருக்கு. உங்க ஊர் பிடிக்குமா? ஏன் பிடிக்கும்? உங்க ஊர்ல என்ன என்ன இருக்கு? சொல்லுங்க கேட்போம்.